எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் வழிகாட்டுதலோடு கடந்த காலந்தொட்டு தொடர்ந்து மாமல்லபுரத்தில் மாநாடு நடத்தி வந்தோம். அந்த மாநாட்டினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய மே 11ஆம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்கிறது. இதை இப்போ குறிப்பிடுறதுக்கு காரணம், காலையில் நம்முடைய நண்பர்கள் சொன்னாங்க, நீங்கள் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லி. நான் உள்ளே போயிட்டு வந்து அப்புறம் சொல்கிறேன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த செய்தி உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு தனித்துவமான கட்சி, தனி கொள்கையை கொண்ட கட்சி, மருத்துவரையா அவர்கள் வழிநடத்தி வந்த கட்சி. இந்த கட்சியில் இன்னைக்கு ஒரு சின்ன சலசலப்பு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான், இது நல்லா போயிட்டுருக்குது. மருத்துவரையா அவர்களும் எங்கள் சின்னையா மருத்துவர் அன்புமணி அவர்களும் இரு தலைவர்களும் மாநாட்டில் ஒன்றாக கலந்து கொள்வார்கள். நீங்களெல்லாம் பார்க்க போறீங்க. ஒன்றும் இல்லை, சின்ன சலசலப்பு சரியாயிடுச்சு, அது ஒன்றும் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற போதான் தான் உங்களெல்லாம் சந்திச்சிருக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் செய்தி போகணுங்கிறதுனால அதனால் அது ஒரு பிரச்சனையே இல்லை. அந்த சின்ன சலசலப்பு குறைந்து விட்டது, சரியாகிவிட்டது. அந்த பிரச்சனை மேலும் பெரிதாகாது.